Hello friends, welcome back to SAA Family. இன்னைக்கு நம்ம பிஸ்கெட் வச்சு ஒரு கேம் விளையாட போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்போ நம்ம இந்த பிஸ்கெட்டை வாயால கடிச்சு அந்த டேபிள் மேல போய் வைக்கணும். யார் நிறைய வைக்கிறாங்க அவங்க தான் வின்னர். கை பேக்ல தான் இருக்கணும். இதுதான் ரூல்ஸ். ஸ்டார்ட் பண்ணலாமா? Ready? 1 2 3 start.
First வந்தது யாரு? செகண்ட் யாரு? தேர்டு. ஓகே, நல்லா பண்ணீங்க. மூணு பேருமே நல்லா பண்ணீங்க. ஓகேங்களா? ஓகே, இந்த கேமோட முடிச்சுக்கலாமா?
அந்த வாயில சாப்பிடுறோம்ல.
ஓகே, அந்த கேமை கூட பண்ணிக்கிட்டு முடிச்சுக்கலாம். சரியா? சரி, அப்ப இன்னொரு கேமுக்குள்ள போலாமா?
ரெடி.
ரெடியா?
ரெடி.
Okay okay.
Second கேம்குள்ள வந்துட்டோம். இப்போ கையை பின்னாடி கட்டிக்கிட்டு யாரு இந்த பிஸ்கெட் எல்லாம் சாப்பிட்டு முடிக்கிறாங்க அவங்க தான் இந்த கேமோட வின்னர். 3 2 1 ஸ்டார்ட்.
கேமோட வின்னர் அனௌன்ஸ் பண்ணலாமா? First Aliana, second Alfiana, third Sanvi Sandra. அவங்க பிளேட்ல 1 இருக்குது, இவங்களோடதுல 4 இன்னும் பேலன்ஸ் இருக்குது. ஓகே, இந்த பிஸ்கெட்டை வச்சு இது ரெண்டாவது கேமா? சரி, மூணாவது ஒரு கேம் ஆடலாமா? லாஸ்ட் டைம் நம்ம இண்டிபெண்டன்ஸ் டேக்கு ஒரு கேம் ஆடணும்ல, நெத்தியில வச்சு வச்சு அதை வாய்க்கு கொண்டு வரணும்.
அது ஆல்ரெடி ஃபினிஷ். சேமா எதுக்குலானு
அந்த கேம் நம்ம மூணு தானே விளையாண்டோம். நீங்க மூணு பேரும் இன்னொரு வாட்டி கூட ட்ரை பண்ணுங்க, ஓகேங்களா? யாரோட பிஸ்கெட் ஃபர்ஸ்ட் வாய்க்குள்ள போதோ அவங்க தான் இந்த கேமோட வின்னர், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் தொடர்ந்து 2 கேம்ல ஆலியா தான் ஃபர்ஸ்ட் வந்துட்டே இருக்கா. இந்த கேம்லயாவது நீங்க 2 பேர்ல யாராச்சும் ஒரு ஆள் ஃபர்ஸ்ட் வர பாருங்க, ஓகேங்களா? ஓகே, அப்ப தேர்ட் கேம் ஸ்டார்ட் பண்ணலாமா? ஓகே.
3, 2, 1, start!
அமுகு டுமுகு அமால் டுமால். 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 அமுகு டுமுகு அமால் டுமால்.
அமுகு டுமுகு, அமுகு டுமுகு, அமுகு டுமுகு, அமுகு டுமுகு, அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு, அமுகு டுமுகு, அமுகு டுமுகு அமால் டுமால்.
அல்ஃபியானா வின் ஆயிட்டா.
அமுகு டுமுகு அமால் டுமால். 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 அமுகு டுமுகு, அமுகு டுமுகு, அமுகு டுமுகு, அமுகு டுமுகு, அமுகு டுமுகு அமால் டுமால்.
ஆலியானா கிவ் அப் பண்ணிட்டாங்க, அவங்களால வரலன்னு. சாமி சாண்ட்ரா ட்ரை பண்ணிட்டே இருக்காங்க, பார்க்கலாம் அவங்களால முடியுதான்னு.
Try, try, try. You can do it.
சரி, நீ ஒரு த்ரீ சான்ஸ்ல பண்ணிடணும், ஓகேவா?
Yeah.
ஏன்னா ரொம்ப டைம் ஆயிடுச்சு, அதனால ஒரு 3 சான்ஸ் கொடுக்குறேன்.
அமுகு டுமுகு அமால் டுமால். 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 அமுகு டுமுகு அமால் டுமால்.
அமுகு டுமுகு, அமுகு டுமுகு, அமுகு டுமுகு, அமுகு டுமுகு, அமால் டுமால். அமுகு டுமுகு, அமுகு டுமுகு, அமுகு டுமுகு, அமால் டுமால். அமுகு டுமுகு, அமுகு டுமுகு, அமுகு டுமுகு, அமுகு டுமுகு, அமுகு டுமுகு, அமால் டுமால்.
ட்ரை பண்ணாங்களே, கடைசி வரைக்கும் ட்ரை பண்ணாங்க. சாமிக்கு ஒரு கிளாப் கொடுக்கலாம்.
செகண்ட்
ஓகே, கேம் ஃபினிஷ் பண்ணிக்கலாமா? ஆ.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ டக்கு டக்குன்னு வரும். இது உங்கள் சா ஃபேமிலி. இன்னொரு வீடியோ உங்களை சந்திக்கிறோம். பாய்.